ஹலோ வீவர்ஸ், Mahanadi promo இந்த இடத்துல காவேரி இருந்துட்டு விஜயை பார்க்கலான்னு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து தாத்தா இருந்துட்டு விஜய் வந்தானே பாத்தியமா அப்படின்றாங்க. இல்லை தாத்தா பார்க்கலையேன்றாங்க. உன்னை பார்க்கறதுக்காக தான் அவன் ஆசை ஆசையாக வீட்டுக்கு வந்தான், நீ கம்பெனிக்கு போயிட்ட, உடனே கிளம்புறேன்னு சொன்னா சரி அவன் டயர்டாக இருந்தான்னு தூங்க சொன்னேன், அதுக்கப்புறம் கம்பெனிக்கு வந்தானே. இல்லை தாத்தா நான் அப்படியே வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு நேராக வந்துட்டேன்றாங்க. என்னம்மா இது, அவன் உன்னை பார்க்கணுன்னு வரும்போதெல்லாம் நீ இல்லாத போயிடுற, அப்போ அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அவன் உன்னை பார்க்கணுன்ட்டு அந்த அளவுக்கு துடிச்சு போனான்றாங்க. சரி தாத்தா நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் இல்லைம்மான்றாங்க. ஏமா அவன் இவ்வளோ உன்னை தேடுறான்னு சொல்கிறேன், நீ உன் பாட்டுக்கு அசால்ட்டா போற. தாத்தா எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, சரிம்மா போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிடுவாங்க. அப்போ தாத்தா இருந்துட்டு காவேரி ஒவ்வொரு முறையும் விஜய் வரலன்னு சொல்லி ஏமாந்து போய் ரொம்ப வருத்தப்படுற போல, காவேரி நிலைமையை நினைச்சாலே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இப்போ விஜய் அங்கே போயிருக்கானே அப்படின்ட்டு கால் பண்ணுவாங்க. சொல்லுங்க தாத்தா. டேய் அவ வீட்டுக்கு வந்துட்டாடா, டயர்டா இருக்குன்னு ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கான்றாங்க. என்ன தாத்தா சொல்றீங்கன்னு வாங்க. ஆமாடா சரி நான் வீட்டுக்கு வரேன்டியா, அவளை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குடா, நீ கேட்டேன்னு சொல்ற, ஆனா அவ பெருசா யோசிக்காத, அவ பாட்டுக்கு போயிட்டு படுத்துட்டான்றாங்க. சரி தாத்தா நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன்ட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி நினைச்சா உண்மை எனக்கு வருத்தமாக தான் இருக்கு, யாரா இருந்தாலும் கஷ்டப்படுவாங்க, கண்டிப்பா காவேரி கிட்ட போய் பேசணும்னு விஜய் ஆசையாக வராங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சு.